Hi friends, welcome to Sokkathangam channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம குக்கரில் எப்படி சிக்கன் பிரியாணி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா தேவையான பொருள் பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு மூணு பெரிய வெங்காயம் வந்து நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். பச்சை மிளகா வந்து நாலு பச்சை மிளகா எடுத்து வச்சுருக்கிறேன். புதினா மல்லி இது ரெண்டுத்தையும் பொடிசு பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி, பூண்டு, புதினா, பச்சை மிளகாய் இது நாலுமே வந்து அரைச்சி வச்சுருக்கேன். இதெல்லாம் நம்ம அரைச்சி சேர்க்கும்போது பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக மணமாக இருக்கும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தக்காளி பழம் வந்து இந்த இவ்வளோ பெரிய சின்ன சைஸ் தக்காளி பழம் வந்து ஒரு அஞ்சு பழம் எடுத்து அதே மிக்சியில் வந்து அரைச்சி வச்சுருக்கிறேன். அப்புறம் அரிசி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு டம்ளர். இது வந்து பார்த்திங்கன்னா கோலம் ரைஸ்ன்னு சொல்லி சொல்லுவாங்க. இது வந்து பிரியாணிக்கு உண்மையிலே அரிசி நல்லாவும் இருக்கும். இந்த அரிசி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு டம்ளர் அரிசி ஊற வச்சுருக்கிறேன். அப்புறம் அரை கிலோ நாங்கள் சிக்கன் எடுத்துருக்குறோம். சிக்கன் எடுத்து இப்போ தான் தண்ணியில் போட்டிருக்கேன். இதை வந்து ஒரு டூ டூ த்ரீ டைம்ஸ் வந்து இதை வாஷ் பண்ணணும். இன்னும் வந்து வாஷ் பண்ணலை. அதுக்குள்ளே நம்ம வந்து தாளித்து விட்டுக்கலாம். வந்து குக்கர் வந்து நல்லா காஞ்சிருச்சு. இதில் வந்து எண்ணெய் ஆயில் விட்டுக்குங்க. இது கூடவே கொஞ்சோண்டு நெய்யும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த கரம் மசாலா ஐட்டமெல்லாம் நான் எடுத்துருக்கிறேன். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாச்சிப்பூ, பிரியாணி இலை, சோம்பு. இப்போ இதெல்லாம் வந்து இதை தாளிப்புக்கு போட்டுக்குங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம், பச்சை மிளகாய் இதை வந்து இதில் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இதை வந்து நல்லா எண்ணெயில் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வந்து இது நல்லா பொன்னிறமாக வரைக்கும் நல்லா வதங்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லா வெங்காயம், பச்சை மிளகாய் இதெல்லாம் வந்து அந்த நல்லா பொன்னிறமாக நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம அந்த அரைச்சி வச்ச அந்த விழுதை சேர்த்துக்குங்க. அதே இல்லை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா எண்ணெயிலையே இந்த இஞ்சி பூண்டு இதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வந்து பார்த்திங்கன்னா இந்த இஞ்சி பூண்டு நல்லா வந்து வணங்கிருச்சு, வ பச்சை வாசனை போயிடுச்சு. ஏன்னா நம்மளுக்கு வந்து பிடிக்குது பார்த்திங்கன்னா, பிடிச்சாவே அது வந்து கொஞ்சம் நல்லா வணங்கிருச்சுன்னு அர்த்தம். இது கூட வந்து நம்ம நான் அரைச்சி வச்சு நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ இதுவும் நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க.
இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி இது கூட வந்து பார்த்திங்கன்னா கலர் வந்து சேஞ்ச் ஆகும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தக்காளி வந்து நல்லா வணங்கிட்டும். தக்காளியோட பச்சை வாசனை நல்லா போட்டும். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரியாணி வந்து செமவே டேஸ்ட் செமவே டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு கூட கொஞ்சோண்டு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. எப்பயுமே எந்த டிஷ் செய்கிறதா இருந்தாலும் அது கூட நம்ம தக்காளி சேர்த்துன்னு உப்பு ஆட் பண்ணிட்டிங்கன்னா தக்காளி சீக்கிரம் ரெடி ஆயிரும். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா அது கொதிக்கட்டும். அதுக்குள்ளேயே நம்ம வந்து சிக்கனை வாஷ் பண்ணிட்டு வந்துக்கலாம். வந்து பார்த்திங்கன்னா தக்காளி நல்லா வணங்கிருச்சு. நல்லா தக்காளியோட தண்ணியெல்லாம் வற்றி அதுவும் நல்லா பச்சை வாசனை போகிறதுக்கு நல்லா வணங்கியாச்சு. இந்த இடையில நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற புதினா மல்லி இலை இதையும் நல்லா சேர்த்துக்குங்க. இப்போ இதையும் நல்லா சேர்த்து இதையும் நல்லா வணக்கி விட்டுக்கலாம். இப்போ நம்ம இது கூட மசாலா ஐட்டம் சேர்த்துக்கலாம். நான் வந்து பார்த்துக்குங்க சக்தி பிரியாணி மசாலா தான் சேர்க்குறேன். பிரியாணி மசாலா கொஞ்சோண்டு, அப்புறம் கரம் மசாலா அது கொஞ்சோண்டு. இப்போ மிளகாய்த்தூள் வந்து காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம ஆல்ரெடி பிரியாணி தூள், கரம் மசாலா, பச்சை மிளகாய் இது எல்லாமே சேர்த்துருக்குறோம். அப்போ அதில் கொஞ்சம் மல்லித்தூள், அவ்வளோதாங்க. இதையும் சேர்த்து நல்லா அந்த எண்ணெயோடு நல்லா இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதுவும் பாருங்கள், இதுவும் வந்து நல்லா மிக்ஸ் ஆகிருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சிக்கனை வந்து நல்லா நான் மூணு டைம் நல்லா சுத்தமாக வாஷ் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ வந்து அந்த மசாலா ஐட்டம்லாம் சேர்த்தாச்சு பார்த்திங்களா. இப்போ இதுவும் நல்லா வணங்கிருச்சு. இப்போ இதுக்குள்ளே நம்ம சிக்கன் எடுத்துகிட்டு சிக்கன் வந்து தண்ணி இல்லாமல் வெறும் சிக்கன் பீஸ் மட்டும் சேர்த்துக்குங்க. ஏன்னா நம்ம தண்ணியோடு சேர்த்திங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த சிக்கனோட அந்த தண்ணி சேரும்போது கொஞ்சம் வந்து கவுச்சி ஸ்மெல் அடிக்கும். தண்ணி இல்லாமல் சேர்த்துட்டிங்கன்னா அந்த ஸ்மெல் வராது. இது நல்லா நீங்கள் த்ரீ டைம்ஸ் ஆவது சிக்கனை வாஷ் பண்ணிக்கோங்க. இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது நான் சமையல் வீடியோ நான் போடுற நான் வந்து பார்த்திங்கன்னா யூடியூப் சேனல் நடத்திட்டுருக்கிறேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா நான் ரெண்டு விதமான வீடியோ போடுவேன். அதாவது மோட்டிவேஷன், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சமையல் வீடியோ. இதில் நான் போடுறது உங்களுக்கு எது பிடிச்சிருக்குங்கிறத சொல்லுங்கள். அந்த வீடியோ வேணுமா நான் வந்து தொடர்ந்து போடுறேன்.
இப்போ சிக்கனை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு வந்துங்க சிக்கனை வந்து நல்லா வந்து மசாலாவோட நல்லா சேர்ந்து இருக்குது. இப்போ இந்த சமயத்தில் என்ன பண்ணுறீங்கன்னா, தயிர் கொஞ்சம் எடுத்துருக்கிறேன். தயிர் கொஞ்சம் சேர்த்துக்குங்க. தயிர் சேர்க்கும்போது என்னென்னா சிக்கன் வந்து நல்லா சாஃப்டாக வரும். இது கூடவே கொஞ்சோண்டு அரை லெமன் சேர்த்துக்குங்க. அரை லெமன் போதும். லெமன் எதுக்கு சேர்க்குறோம் அப்படின்னா, சாப்பாடு வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் உதிரி உதிரியாக வரதுக்கு நம்ம லெமன் சேர்க்குறோம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் வீடியோ பார்க்குறது இல்லாமல் பார்க்குறது மட்டும் இல்லாமல் நான் போடுற ரெசிபி நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு இருக் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்துட்டு அதில் நிற குறை ஏதாவது இருந்தாலும் நான் சரி செஞ்சுக்க முடியும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நான் வந்து ரெண்டரை டம்ளர் அரிசி சேர்த்துருக்கேன். இப்போ வந்து என்னோடய ஒரு டம்ளர் அரிசிக்கு வந்து இது ஒரு செம்பு தண்ணி வந்து கரெக்டாக இருக்கும். அதாவது ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றணும். எனக்கு வந்து இந்த டம் இந்த செம்பு வந்து ரெண்டு டம்ளர் தண்ணி பிடிக்கும். இப்போ நான் ஒரு செம்பு ஊற்றிருக்கிறேன். அப்போ இது வந்து ரெண்டாவது செம்பு தண்ணி ஊற்றிக்கிறேன். இப்போ வந்து நம்ம அரை டம்ளர் ரெண்டு டம்ளர் அரிசி போட்டோம்ல, இப்போ வந்து நம்ம வந்து ரெண்டு ரெண்டு டம்ளருக்குரிய தண்ணி தான் விட்டுருக்குறோம். அரை டம்ளர் அரிசியோட தண்ணி வந்து நம்ம அளவு கம்மியாகவே வச்சுக்கலாம். ஏன்னா சாப்பாடு வந்து குழஞ்சிரும். இப்போ தண்ணி நல்லா கொதிக்கட்டும். நம்ம அரிசியை கழுவிட சேர்த்துக்கலாம். இந்த சமயத்தில் உப்பு பார்த்து தேவையான உப்பு சேர்த்துக்குங்க. சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பாருங்கள், தண்ணி நல்லா கொதிச்சு வருது. நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம இது கூட வந்து பார்த்திங்கன்னா அரிசியை கழுவி வச்சுருக்குறோம். தண்ணியை நல்லா இருத்துட்டு ரெண்டு தடவை அரிசி இதை கூட நல்லா சேர்த்துக்கலாம். அரிசியை போட்டாச்சு. இப்போ எல்லாத்தையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. நம்ம க குக்கரை மூடி போட்டு ரெண்டு விசில் விட்டு நம்ம இறக்கிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இப்போ வந்து ரெண்டு விசில் விட்டு இறக்கியாச்சு. இப்போ நம்ம வந்து ஓப்பன் பண்ணலாம். விசிலும் அடங்கிருச்சு. எப்படி பார்த்தீங்களா, சூப்பரான சுட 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 சிக்கன் பிரியாணி நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு, புழு புழு புழுன்னு இருக்குது பார்த்தீங்களா. பாருங்க, சாப்பாடு குழையாமல் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வரும்.
நான் சொன்ன மாதிரி அளவெல்லாம் நீங்களும் செஞ்சீங்கன்னா நல்லா செம்ம சுவையான டேஸ்ட்டான சிக்கன் பிரியாணி ரெடி. இந்த இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு என்ன பண்ணுறதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.